Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Rava Upma எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா வந்து குழந்தைங்க மோஸ்ட்லி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து நான் வித்தியாசமாக கொஞ்சம் மஞ்சள் போட்டு செய்ய போகிறேன் Rava Upma வந்து. இது வந்து டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சண்டேலாம் நம்ம லேட்டாக எழுந்திரிப்போம். லேட்டாக எழுந்திரிக்கிற அன்றைக்கி இந்த மாதிரி ரவா உப்புமாலாம் டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ நம்ம எங்கே வெளில கிளம்புறோம், ஏதாவது கல்யாணத்துக்கு போகிறோம், காலைல டிஃபன் சாப்பிட்டு கிளம்பணுன்னா கூட டக்குன்னு ஈஸியாக சிம்பிளாக ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்குள்ளே முடிச்சிடலாம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இதில் நெய் விட்டுக்கிறேன். சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன். இப்போது நெய் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் வந்து ரவா சேர்த்துக்கலாம். ரவா வந்து இந்த ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். இப்போது நெய் பார்த்திங்கன்னா வந்து நல்லா ரோ வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா ஓரளவு கோல்டன் ப்ரௌன் வர்ற ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ரவாவை இறக்கிக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப பெருசாக வச்சா ரவா வந்து வறுபடாமல் கருத்து தான் போகும். ரவா வந்து எதுக்காக இந்த மாதிரி வறுக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து உதிரி உதிரியாக Rava Upma இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வறுக்கிறோம். சப்போஸ் வறுக்காமல் சேர்த்தா வந்து ஒரு மாதிரி பிஸ் பிஸ்க்குன்னு இருக்க மாதிரி இருக்கும் Rava Upma. அதனால தான் வந்து நம்ம வந்து நல்லா வறுத்துக்கிறோம் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு. சப்போஸ் வந்து உங்கள்கிட்ட நெய் இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்து கூட இந்த மாதிரி வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து Rava Upma வந்து நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து இதை வந்து நம்ம என்ன பண்ணால் ஒரு தனி பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தில் ரவா எடுத்து வச்ச எடுத்ததுக்கப்புறம் அதே பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நீங்கள் எப்பயும் சேர்க்குற மாதிரியே சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. அதில் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து ஒரு கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா வந்து கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வந்து நான் ஒன்றே ஒன்று தான் சேர்க்குறேன், பசங்க சாப்பிடுவாங்க. நீங்கள் வேணால் இன்னொரு ரெண்டு மூணு கூட சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து பொடுசாக கட் பண்ண பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து இப்போ ஓரளவு வதங்கட்டும். ரொம்ப கோல்டன் ப்ரௌனாலாம் ஆகணும்னு அவசியம் இல்லை, மீடியமாக வதங்கினா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சு. இதில் வந்து இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து தண்ணி பார்த்திங்கன்னா வந்து நான் ரவா எடுத்தேன்ல, அதே கப்பில் வந்து நான் ஒரு ஒன்றரை கப்பு தான் தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கப் ரவாவுக்கு வந்து ஒன்றரை கப் தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து இதுலேயே வந்து ஒரு கால் கப் மஞ் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து உப்புமாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எதுக்காக நான் மஞ்சத்தூள் சேர்த்தேன்னா வந்து குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா வந்து வெள்ளையாக இருந்தால் உப்புமான்னு கண்டுபிடிச்சிருவாங்க, சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி மஞ்சள் சேர்த்து கொடுத்தா அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. அதனால இந்த மாதிரி மஞ்சள் சேர்த்து கொடுத்தா கொஞ்சம் டே டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால தான். இப்போ இது ஒரு கொதி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ வந்து இதில் வந்து நம்ம ரவா வறுத்து வச்சோம்ல, அதை சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க ரவா சேர்க்கும்போது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்டவ் வந்து சிம்மிலேயே வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு இந்த மாதிரி கிண்டி விடுங்க. இப்போ வந்து தண்ணி நல்லா வற்றிடணும். இது வந்து உதிரி உதிரியாக வர மாதிரி வரணும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். பார்க்க பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து லாஸ்ட்டாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதில் கொத்தமல்லி தழை தூவினா நம்மளோட ரவா உப்புமா சூப்பராக ரெடி ஆகிடும் பாருங்கள். ரெடி ஆயிடுச்சு. இப்போ சர்வ் பண்ணிடலாம். கொத்தமல்லி தழை தூவி விட்டு கிண்டி விட்டேன் பாருங்கள். அவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், பிசுக்கு பிசுக்குன்னு இல்லாமல் உதிரி உதிரியாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ சர்வ் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ரவா உப்புமா வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்கள் குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் ரொம்ப. இப்போ பாருங்கள், நான் வந்து இதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்களேன். பாருங்கள், பிசுக்கு பிசுக்குன்னு கையிலெல்லாம் ஒட்டவே இல்லை பாருங்கள். அப்படியே உதிரியாக இருக்குது. இந்த மாதிரி சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். ஸோ இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.